சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பரிபூர்ண நலம் பெற வேண்டி kovilpatti Swarnamalai Kathirvel Murugan கோவிலில் அங்க பிரதட்சணம் செய்து மனமுருகி வழிபாடு நடத்திய ரஜினி ரசிகர்கள். கடந்த 30ஆம் தேதியன்று நடிகர் ரஜினிகாந்தின் உடலில் இரத்த நாளத்தில் ஏற்பட்ட வீக்கம் மற்றும் பாதிப்பு காரணமாக சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். திடீர் உடல்நலக்குறைவு காரணமாக மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பரிபூரண நலம் பெற்று விரைவில் வீடு திரும்ப வேண்டும் என்று அவரது ரசிகர்கள் மனமுருகி பிரார்த்தனை மற்றும் சிறப்பு பூஜைகள் வழிபாடுகளில் ஈடுபட்டு வருகின்றனர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் 100 ஆண்டுகள் பழமை வாய்ந்த சொர்ணமலை கதிர்வேல் முருகன் திருக்கோவிலில் kovilpatti அனைத்து ரஜினி ரசிகர் மன்றங்கள் சார்பில் ஒருங்கிணைப்பாளர் சீனிவாசன் ஏற்பாட்டில் நிர்வாகிகள் ஜெயக்கொடி, மகேஷ், பாலா, பாண்டிராஜ், கணேஷ், இந்துராஜ், ஐயப்பன், ரஜினி தங்க மாரியப்பன், முத்து மாரியப்பன், சந்தானம், வைரமுத்து, சோலைமுருகன், ராஜீவ்காந்தி குமார், செந்தில், மாரியப்பன் உள்ளிட்டோர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நீண்ட ஆயுளும் நல்ல ஆரோக்கியமும் பெற வேண்டி கோவில் பிரகாரத்தில் அங்க பிரதட்சணம் செய்து வழிபாடு நடத்தினர். அதனைத் தொடர்ந்து ரஜினிகாந்த் பெயருக்கு அர்ச்சனை செய்து சிறப்பு பூஜைகள் நடத்தின. பொதுமக்களுக்கு மஞ்சள், குங்குமம் உள்ளிட்ட மங்கள பொருட்களை வழங்கினர்.